ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ, தேதி என்னைக்கு மார்ச் மாதத்தில் வருதுன்னு பார்க்கலாம். மார்ச் மாத அபிஜித் நட்சத்திரம் ப்ளஸ் ஏகாதேசி என்னைக்கு வருதுன்னா நாளை இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாத ஏகாதேசி திதியும் சேர்ந்து வருது. இந்த தினத்தில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையாகவும் இருக்கிறதுனால முருகனுக்கு உரிய தினமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்திருக்கிறது. இந்த நாளை தவறவிட்டால் இது போல் இன்னொரு நாள் கிடைக்கவே கிடைக்காது. ஆகவே இந்த நாளையும் இந்த நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இருபத்தி ஐந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு பதினஞ்சு முதல் நான்கு முப்பத்தி ஒம்பது மணி வரை இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபமேற்றி வைத்து கொள்ள வேண்டும். நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. முடியாதவர்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். பூஜை அறை, வரவேற்பறையில் அமர்ந்து இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா மீது பக்தி இருக்கிறது என்றால் கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டி இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்போ சித்தர் வழிபாடும் சிறப்பாக இருக்கிறதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கேளிக்கிய சித்தரை வந்து நம்ம வணங்கி கூட இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். ஓம் கேளிக்கிய சித்தர் நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்னென்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை வேண்டி கேட்டால் நிச்சயம் வந்து அருள் புரிவாங்க சித்தர் கிருஷ்ண பரமாத்மா. யாரை வேண்டிக்கணுமோ நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வேண்டிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமாக எதை வேணாலுமே நிச்சயமாக அது சக்ஸஸ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இந்த நட்சத்திரம் வந்து இருபத்தி அஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு பதினைந்து நான்கு பதினைந்து முதல் நான்கு முப்பத்தி ஒம்பது மணி வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம என்ன வேணாலும் நிச்சயம் நடக்கும். Thank you.